மத்திய அரசு இப்போது அனைத்து துறைகளையும் டிஜிட்டல் மயமாக்க முயன்று வருகிறது. அதன்படி மத்திய அரசு பான் கார்டுகளை முழுக்க முழுக்க டிஜிட்டல் மயமாக்க முடிவு செய்துள்ளது. பான் அட்டை 2.0 என்ற அடையாளத்துடன் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த அட்டை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த அட்டையில் QR கோடு இடம்பெற்றிருக்கும். தற்போது பயன்படுத்தப்படும் பான் அட்டையில் எண், எழுத்து இரண்டும் கலந்து 10 இலக்க அடையாளம் குறியீடாக இருக்கும். அதுவே பான் அட்டை இரண்டில் QR கோடாக மாற்றப்படுகிறது. இதன் மூலம் வரி செலுத்துவோருக்கு டிஜிட்டல் சேவை மேம்படுத்துவதோடு வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த புதிய நடைமுறைக்காக ரூபாய் 1435 கோடி செலவிடவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. பான் 2.0 என்பது நிரந்தர கணக்கெண் அமைப்பின் முக்கியமான அப்கிரேட் ஆகும். வரி செலுத்துவோருக்கு எல்லா விஷயங்களிலும் தடையற்ற டிஜிட்டல் கட்டமைப்பு உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். இந்த திட்டத்தில் பான் மற்றும் பான் கார்டுகளின் QR மற்றும் நான் QR சேவைகள் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கப்படும். இது முழுக்க முழுக்க டிஜிட்டல் முறையில் இருக்கும். மத்திய அரசின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் இது இணைக்கப்படும். அதில் பான் தொடர்பான அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்த போர்ட்டல் இருக்கும். யூசர்களின் தரவை பாதுகாக்க மேம்படுத்தப்பட்ட இணைய பாதுகாப்பை கொண்டிருக்கும். மத்திய அரசு தொடர்பான அனைத்து டிஜிட்டல் தொடர்புகளுக்கான பொதுவான ஒரே அடையாளமாக பான் கார்டை வைத்திருப்பதே இதன் நோக்கமாகும். இதில் இடம்பெற உள்ள மிக முக்கிய வசதி என்றால் அது பான் QR கோட்கள் தான். வரி செலுத்துவோர் விவரங்களை விரைவாக அணுகவும் சரிபார்க்கவும் இது உதவும். நாம் எப்படி இப்போது UPI QR code மூலம் நொடிகளில் கூகுள் பே மூலம் பணம் அனுப்புகிறோமோ, அதேபோல் நொடிகளில் பான் யூசர்களின் தரவுகளை செக் செய்ய முடியும். தற்போதைய பான் அட்டையில் விரும்பினால் இலவசமாக திருத்தம் அப்டேட் செய்யலாம். அதன் பிறகு புதிய இ-பான் மின்னஞ்சல் முகவரிக்கு வரும் என கூறியுள்ளது. புதிய பான் அட்டை வேண்டுமெனில் ரூபாய் 50 கட்டினால் வீட்டுக்கே அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளது.